கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் Athisayamani அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளில் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தீர்க்க தரிசனம் என்ற தலைப்பில் இந்நாட்களிலே செய்தியை ஆரம்பித்திருக்கிறோம். கடந்த நாளிலே நாம் கற்றது தீர்க்க தரிசனம் என்ற தலைப்பிலே முதற் பகுதி, இன்றைக்கு இரண்டாவது பகுதி. சரியா? உண்மையான தீர்க்க தரிசனத்தின் உண்மையான அடிப்படைகள் நான்கு என்று நான் சொன்னேன். முதல் காரியத்தை ஏற்கனவே உங்களுக்கு விவரித்து நான் கற்பித்தேன். வேதத்தின் அடிப்படையிலே வேதத்தின் அடிப்படையிலே நான் சொல்லக்கூடிய காரியங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது வேதத்திற்கு புறம்பாக காணப்படுகிறது என்று கருதுகிறீர்களோ அதை விட்டுவிட வேண்டும். சரியா? சரியா? சரி. வேதத்தின் அடிப்படையிலே முதலாவதாக நல்ல தீர்க்க தரிசனத்தின் அடிப்படை ரட்சிப்பின் நோக்கம். நம்முடைய செய்தியை கேட்டு அதை கேட்பவர்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு மகிமையாக வாழ வேண்டும். ரட்சிப்பின் நோக்கம் முதல் அடிப்படை உண்மை. முதல் அடிப்படை ரகசியம். என்ன ரகசியம்? உண்மையான தீர்க்க தரிசனத்தின் அடிப்படை ரகசியங்கள் முக்கியமாக நான்கு என்று சொன்னேன். முதல் ரகசியம் ரட்சிப்பின் நோக்கம். இரண்டாவது இரண்டாவது ரகசியம் இறைவாக்கின் அடிப்படை.
என்ன சொன்னீங்க? இறைவாக்கின் அடிப்படை. இறைவாக்குனா தேவனுடைய வசனம், வேதத்தின் வசனம், திருமறை, பைபிள். வேத அடிப்படையிலே தீர்க்க தரிசனங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. எந்த ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டாலும் அதுல வேத வசனம் இருக்க வேண்டும், வேத அடிப்படை உண்மை இருக்க வேண்டும். தன்னுடைய இஷ்டத்தின்படி ஒருத்தனும் எதையும் கக்கக்கூடாது. வேதத்தின் அடிப்படையிலே தீர்க்க தரிசனங்கள் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், சொல்லப்பட வேண்டும். இறைவாக்கின் அடிப்படை, ஸ்கிரிப்சரல் பேசிஸ். முதலாவதாக சால்வேஷன் மோட்டிவ், இரண்டாவதாக ஸ்கிரிப்சரல் பேசிஸ். முதலாவதாக ரட்சிப்பின் நோக்கம், இரண்டாவதாக இறைவாக்கின் அடிப்படை. இறைவாக்கின் அடிப்படை. வெளிப்படுத்தின விசேஷத்தை பற்றி அல்லவா கற்றுக்கொண்டிருக்கிறோம். இது என்ன புத்தகம்? இது வேத புத்தகம். வேத புத்தகம் முழுமைக்கும் இந்த கடைசி புத்தகத்துக்கும் என்ன பெயர் கொடுக்கிறார்கள் தெரியுமா? வேதத்திலே வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே இது தீர்க்க தரிசன புஸ்தகம் என்று எழுதியிருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் தீர்க்க தரிசன புஸ்தகம். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒருவர் போதிக்கும் பொழுது தீர்க்க தரிசனம் உரைக்கிறார் என்பது பொருளாகும். தீர்க்க தரிசனம் முதலாவதாக முன்னறிவிப்பது, மறுநாளை குறித்து அறிவிப்பது. இரண்டாவதாக மறை அறிவிப்பது. மறைனா வேதம், திருமறை, பைபிள், வேதத்திலிருந்து போதிப்பது. வெளிப்படாத காரியங்களை அறிவிப்பதும் வெளிப்படுத்தப்பட்ட காரியத்தை அறிவிப்பதும் தீர்க்க தரிசனம். பைபிள் ரிவீல்டு will, வெளிப்படுத்தப்பட்ட தேவனுடைய சித்தம். அன்ரிவீல்டு will, அது வெளிப்படாத காரியங்கள், அதை குறித்து முன்னறிவிப்பது, அதுவும் தீர்க்க தரிசனம். முக்கியமாக முன்னறிவிப்பது தப்பி போகலாம், வழுவி போகலாம், தப்பாக முடியலாம். ஆனால் மறையிலிருந்து போதிப்பது மெய்யான தீர்க்க தரிசனம் தப்பவே தப்பாது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இறைவாக்கின் அடிப்படையிலே போதிக்கப்பட வேண்டும். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் எப்படி சொல்லணுமா? ரோமர் பனிரெண்டு ஆறிலே பார்க்கும் பொழுது தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் விசுவாச பிரமாணத்திற்கு ஏற்றபடி சொல்ல கடவன் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச பிரமாணம்னா என்ன அர்த்தம்? விசுவாச பிரமாணம்னா வேத புத்தகம்னு அர்த்தம். வேதத்தின் அடிப்படையிலே விளக்கி சொல்லுவது அது உண்மையான தீர்க்க தரிசனம் என்பதை அறிய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையான தீர்க்க தரிசனம் வேதத்திற்கு அடுத்தது. வேத வசனங்களை சொன்னாலே போதும். ஏசாயாவிலே ஒரு வசனத்தை வாசித்து விடுவோமா? ஏசாயா எட்டாம் அதிகாரம் பாருங்கள். ஏசாயா எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் நான் பார்க்கும் பொழுது, அவர்கள் உங்களை நோக்கி அஞ்சனம் பார்க்கிறவர்களிடத்திலும் முணுமுணென்று ஓதுகிற குறிகாரிடத்திலும் விசாரியுங்கள் என்று சொல்லும்போது ஜனங்கள் தன் தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டியதல்லவோ? உயிருள்ளவர்களுக்காக செத்தவர்களிடத்தில் விசாரிக்கலாமோ? யார் செத்தவர்கள்? வேதத்தை விட்டுவிட்டு அவருடைய இஷ்டப்படி பேசக்கூடியவர்கள், தீர்க்க தரிசனம் உரைக்கக்கூடியவர்கள் செத்தவர்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ரொம்ப கடினமாக இருக்கிறதோ? கடினமாகத்தான் இருக்கும். கர்த்தருடைய வேதம் பால் என்றும் விளக்கு என்றும் தேன் என்றும் வர்ணிக்கப்படுகிறது. அதே போல கர்த்தருடைய வேதம் சம்மட்டி என்றும் விளக்கப்படுகிறது. இருபதாம் வசனம் பாருங்கள், எப்படி தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும்? வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு, எவர்களுக்கு? தங்களை தீர்க்க தரிசிகள் என்று அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறவர்களுக்கு, கள்ள தீர்க்க தரிசனம் கற்றுக் கொடுக்கிறவர்களுக்கு, அவர்களுக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். வேதத்தின்படி தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டியது தீர்க்க தரிசிகளுடைய கடமை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சிலருக்கு நான் சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் புதுமையாக காணப்படுகிறதோ? இதற்கு முன்பாக நீங்கள் இவற்றை வாசிக்கவில்லையோ? அல்லது உங்களுடைய போதகர்கள் உங்களுக்கு சொல்லி காட்டவில்லையோ? வேதத்திலே வாழ்க்கை, I am saturated with the word of God. வேதத்திலே ஆழ்ந்து அமிழ்ந்து ஊறிப்போய் நாம் காணப்பட வேண்டும். வேதம் உங்களை பாவத்தை விட்டு விலக்கும், அல்லது பாவம் உங்களை வேதத்தை விட்டு விலக்கும். Sin will keep you from the scripture, or scripture will keep you from sin. வேதத்தை விட்டு விடாதீர்கள். இந்தியாவில் எத்தனை மொழிகள்? ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு மொழிகளாமே. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கிபி ரெண்டாயிரத்திலே எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு இது. மொழி வடிவமுள்ள பாஷைகள், மொழிகள் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. மொழி வடிவம் இல்லாத பாஷைகள், டயலக்ட்ஸ்னு சொல்லுவாங்களே, அது எத்தனையா? அது நானூற்றி இருபத்தி ஏழாமே. மொத்தம் ரெண்டாயிரத்துக்கு மேல ரெண்டாயிரம் மொழிகள் பேசப்படக்கூடிய இந்தியாவிலே எத்தனை மொழிகள்ல வேதம் இருக்குன்னு நினைக்கீங்க? நூறு கூட இல்லை, குறைந்த எண்ணிக்கை. ஆனால் அந்த குறைந்த எண்ணிக்கையிலே காணப்படக்கூடிய மொழியுள்ள வேதம் உங்கள் கையிலே இருக்கிறது. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல இருக்கு, இந்தியில இருக்கு, உங்கள் கையில இருக்குது. வாசிக்கீங்களா? நேசிக்கீங்களா? தியானிக்கீங்களா? மனப்பாடம் பண்ணுகிறீர்களா? உங்களை போஷிக்கிறீர்களா? மற்றவர்களை போஷிக்கிறீர்களா? பிரசித்தம் பண்ணுகிறீர்களா?
வேதம் முக்கியம். வேதம் நம்முடைய வாழ்க்கையில முக்கியம். ஆண்டவருக்கு வேதத்திலே ஏராளமான பெயர்கள். ஆண்டவருக்கு பிதாவுக்கு நிறைய பெயர்கள், குமாரனுக்கு நிறைய பெயர்கள், பரிசுத்தாவியானவருக்கு நிறைய பெயர்கள், நிறைய பெயர்கள். அந்த பெயர்களெல்லாம் ஆண்டவருக்கு முக்கியமான பெயர்கள். பல்லாண்டுகளாக பதுக்கி வைக்கப்பட்ட நாமங்கள், பிரசித்தம் பண்ணப்படாத நாமங்கள். கேட்டாலும் லேசிலே தெளிவாக ஆண்டவர் சொல்லுவதில்லை. ஆமா, எகிப்துக்கு என்ன அனுப்புறீங்களே, உன்னை அனுப்புனது யாருன்னு கேட்டா நான் என்ன சொல்ல? உங்க பேர் என்ன? இருக்கிறவராகவே இருக்கிறேன். என்ன விளங்கிச்சு உங்களுக்கு? மோசேக்கு என்ன விளங்கி இருக்கும்? ஆண்டவர் யாக்கோபிட்ட கேட்டார், உன்னுடைய பேர் என்ன? என்ன ஒரு காலத்துல யாக்கோபு என்ற பெயரை சொல்ல விரும்பாமல் தன்னை ஏமாற்றி, தமையனை ஏமாற்றி, தகப்பனை ஏமாற்றி, தாயை ஏமாற்றி, தேவனை ஏமாற்றி ஏசா அப்படின்னு பேரை மாத்தி புறப்பட்டு சென்றவன் இப்ப திருந்தி வாரான், திரும்பி வாரான். ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன், விடமாட்டான் போலுக்க என்று சொல்லி பிடி உன் ஆசீர்வாதத்தை என்று சொல்லி ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கவில்லை. உன் பேர் என்ன என்று கேட்டார் ஆண்டவர். ஆண்டவரை உம்மிடத்தில் மறைக்க முடியுமா ஆண்டவரே? நான் எத்தன், நான் யாக்கோபுன்னு சொன்னான். அப்படியா, சரி, உனக்கு இன்று முதல் இஸ்ரவேல் என்ற பெயர் என்று ஆண்டவர் சொல்கிறார். இஸ்ரவேல் என்று சொல்லிவிட்டு அங்கே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். யாரை ஆசீர்வதித்தார்? யாக்கோபையா? ஆஹா, இஸ்ரவேலை. பெயர் மாற்றம் பெற்றவன், புது அந்தஸ்து பெற்றவன், மனம் மாறியவன், ஒரு வகையிலே மறுபடியும் பிறந்தவன், மறுபிறப்பு அடைந்தவன், தேவனால் பெயர் சூட்டப்பட்டவன், மாற்றப்பட்டவனை ஆண்டவர் மகிமைப்படுத்தினார். இஸ்ரவேலை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் கேட்டானே ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே உம்முடைய பெயர் என்ன? அதுக்கு ஆண்டவர் என்ன சொன்னார்? மைண்ட் your business அப்படித்தானே சொன்னார். அதை நீ கேட்பானேன் என்று சொல்லிவிட்டு ஆண்டவர் மறைந்து போவதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு பெயர் ரொம்ப முக்கியம். கிதியோன் கூட கேட்டு பார்த்தான், அது அதிசயம் என்று சொல்லி ஆண்டவர் அரைகுறையாக சொல்லிவிட்டு சென்றார். பெற்ற நாட்களிலே ஆண்டவர் தெளிவாக பொதுமக்களுக்கு, இஸ்ரவேலருக்கு அறிவித்து விட்டார், நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவருக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு எட்டு. ஆண்டவருக்கு அவருடைய நாமம் முக்கியம், அவருடைய பெயர் முக்கியம். பரிசுத்தமான நாமம், பயங்கரமான நாமம், பல்லாண்டுகளாக பதுக்கி வைக்கப்பட்ட நாமம், லேசில் வெளியே சொல்லுவதில்லை. அந்த நாமத்திற்கு மேலாக ஆண்டவருக்கு ஏதாவது ஒரு சிறப்பு உண்டா? இந்த நாமத்தை விட ஆண்டவருக்கு பெரியது மகிமையானது ஏதாவது உண்டா? ஒன்று உண்டு. என்னது? நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் இரண்டாம் வசனம், உம்முடைய நாமத்தின் சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை, உம்முடைய வேதத்தை நீர் மகிமைப்படுத்தினீர். எப்படி?
ஆண்டவருக்கே அவருடைய பெயரை விட அவருடைய வார்த்தை, அவருடைய வேதம் முக்கியமாக காணப்படுகிறது, மகிமை பெறுகிறது. அப்போ உங்களுக்கும் எனக்கும் இந்த வேதம் எப்படி முக்கியமாக இருக்க வேண்டும், எப்படி முக்கியமாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வேதத்தை வாசியுங்கள், படியுங்கள். வேதம் உங்களை உயர்த்தும். நீங்கள் வேதத்தை தூக்கினால் கர்த்தர் உங்களை தூக்குவார். நான் வேதத்தை தூக்கினேன், ஆண்டவர் என்னை தூக்கிக் கொண்டே இருக்கிறார். அது முக்கியமல்ல, ஆண்டவருடைய வேதம் என் உள்ளத்துக்குள்ளே உறைந்திருக்கிறது, அது முக்கியம். அந்த முக்கியத்துவத்தோடு ஆண்டவருடைய கிருபையினாலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வேதம் உங்களை பாவத்தை விட்டு விலக்கும், அல்லது பாவம் உங்களை வேதத்தை விட்டு விலக்கும். எனவே கர்த்தருடைய புஸ்தகத்தை நீங்கள் கை கொள்ளுங்கள், தேடி வாசியுங்கள், கீழ்ப்படியுங்கள். முக்கியமாக இந்த வேதம் என்ன சொல்கிறது? பாவத்திலிருந்து மனம் திரும்பி என்னிடத்துல வா. மனம் திரும்ப முடியாதியா? என்ன வயசாயிட்டியா? உங்களுக்கு எத்தனையா வயசு? எனக்கா? எனக்கு எண்பது. உங்களுக்கு எத்தனை வயசு? அறுபது ஐயா, எழுபது ஐயா, தொண்ணூறு ஆக போதியா? அப்படியா? மனம் திரும்ப முடியலையா? ரொம்ப லேசு. ஆண்டவர்கிட்ட சொல்லியிருங்களேன், ஆண்டவரே, அப்போஸ்தலர் பதினொன்னுல நான் வாசித்திருக்கேன், பதினெட்டு பத்தொன்பதுல கொர்நேலி வீட்டாருக்கு புறஜாதிகளுக்கு தேவன் மனம் திரும்புதலை அருளி செய்தார். அப்படி வாசித்திருக்கேனே. அப்படியாக மனம் திரும்ப முடியாத எனக்கு, மனம் திரும்ப விரும்பாத எனக்கு நீர் மனம் திரும்புதலை அருளி செய்யும்னு சொல்லுங்களேன். ஏன்னா மனம் திரும்புதல் இல்லை என்றால் மோட்சத்துக்கு போக முடியாத. நியாய தீர்ப்பு உண்டு. நம்முடைய கிரியைகளை நியாயந்திருப்பார், நம்முடைய சொற்களை நியாயந்திருப்பார், நம்முடைய சிந்தனைகளை நியாயந்திருப்பார், நம்முடைய அந்தரங்கங்களை நியாயந்திருப்பார். மனம் திரும்பி ஆக வேண்டுமே. எனவே கர்த்தாவே, எனக்கு மனம் திரும்புதலை அருளி செய்யும்னு சொல்லுங்களேன். ஆண்டவர் மனம் திரும்புதலை அருளி செய்வார். கேட்காத நன்மைகளையே வலிய நமக்கு தரக்கூடிய தெய்வம் கேட்கும் நன்மைகளை நிச்சயமாக தருவார். ஆண்டவரே, உம்முடைய ஒரே பேரான குமாரனை எனக்காக அனுப்பும். கேட்டீங்களா? கேட்கலையே. அனுப்புனார. இயேசுவே, உம்முடைய ஜீவனை எனக்காக கொடும், உம்முடைய ரத்தத்தை எனக்காக சிந்தும். கேட்டீங்களா? அவர் ஜீவனை விட்டாரே, ரத்தத்தை சிந்தினாரே. ஆண்டவரே, இன்னும் முழுவதும் சுவாசிப்பதற்கு எனக்கு ஆக்சிஜன் தாரும் ஆண்டவரே என்று கேட்டீங்களா? தந்து கொண்டிருக்கிறாரே. சர் சர்ன்னு இழுத்துக்கிட்டு இருக்கீங்களே. கேட்காத நன்மைகளையே பலியை தந்து கொண்டிருக்கும் ஆண்டவர் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே நமக்காக தந்திருக்கும் பொழுது அவரோடு கூட மற்ற எல்லா நன்மைகளையும் அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கேட்காத நன்மைகளையே தந்தருளும் ஆண்டவர் கேட்கும் நன்மைகளை அவருடைய சித்தப்படி நமக்கு தந்தருளுவார் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை படியுங்கள், மற்றவர்களுக்கு படித்து கொடுங்கள். சிலருக்கு படிப்பறிவு இல்லை, சிலருக்கு கண் பார்வை இல்லை. வாசியுங்கள், சத்தமாக அவர்களுக்கு வாசித்து காட்டுங்கள்.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் முதலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். வெளிப்படுத்தும் விசேஷம் முதலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம்? வெளிப்படுத்தும் விசேஷம் முதலாம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது இதை குறித்து சற்று நீளமாக ஆழமாக பிற்றைய நாட்களிலே நாம் சிந்திப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னு மூணு. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவன், கேட்கிறவன், இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. வாசிப்பது மட்டுமல்ல, கேட்கிறவர்களுக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டியது கடமையாகும். வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியம். வசனம் இல்லை என்றால் விசனம். அதை மறந்துவிடக்கூடாது. தேவ வசனத்தினாலே நிறைந்தவர்களாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எந்த ஒரு தீர்க்க தரிசனமும் சொல்லப்படக்கூடியதெல்லாம் வசனத்தின் அடிப்படையிலே விளங்க வேண்டும். நல்ல தீர்க்க தரிசனமா வசனம் கட்டாயம் இருக்கும். கட்டாயமாக வசனத்தின் அடிப்படையை அங்கே காணப்படும். ஒரு காரியம், முக்கியமான காரியம், உங்களுடைய இஷ்டப்படி வேத வசனத்தை குறைக்கக்கூடாது, உங்களுடைய இஷ்டப்படி வேத வசனத்தை கூட்டக்கூடாது என்று சொல்லி வெளிப்படுத்தும் விசேஷம் முடிகிறது. தெரியுமா? இன்றைக்கு செய்திகளை கேட்கும் பொழுது வேத வசனங்களின் மேலே கூட்டி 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 குறைத்து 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 பேசக்கூடிய அநேக செய்திகளை கேட்கிறோம். இப்படி கூட்டி குறைத்து பேசுவதனாலே நடக்க போவது என்ன? தண்டனைகள். பாருங்க, வெளிப்படுத்தும் விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டு முதலாக நான் வாசிக்கும் பொழுது, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும், கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, எச்சரிப்பு, ஒருவன் இவைகளோட எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். கூட்டாதீங்க, கூட்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? கூட்டலையா? கூட்டிக்கிட்டு இருக்கீங்க. சொல்றேன் கொஞ்ச நேரத்துல. பத்தொன்பது, ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால், குறைத்தால், எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்தில் இருந்தும் பரிசுத்த நகரத்தில் இருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளில் இருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். முடிஞ்சு போச்சு. ஜீவ புஸ்தகத்திலிருந்து எடுத்து போட்டாலே நரகம் தானே, மோட்சம் கிடையாது. கூட்டல் கழித்தல் வேண்டாம். இந்த வசனத்தோடு கூட்டாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. அடுத்த வார்த்தை என்ன? கூட்டுவீங்களே. அடுத்த வார்த்தை என்ன? அவரா கர்த்தரா? அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே நீ சொல்றீங்களா? கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி உங்களை பரிசுத்தவான்களாக காட்டிக்கொள்கிறீர்களா? எதுக்கு கூட்டுறீங்க? அவர் கர்த்தர், கர்த்தர் அவர், தப்பே இல்லை, சரிதான், உண்மைதான் சொல்றீங்க, அவர் தான் கர்த்தர், கர்த்தரான் அவர். அப்ப என்ன தப்பு? கூட்டுறீங்களே.
ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர், அவரால் எழுதப்பட்ட வார்த்தைகளை இல்ல இதற்கு நம்ம உயர் மதிப்பு கொடுக்கணும், பரிசுத்த ஆவியானவர் சரியா எழுதல அப்படின்னு சொல்லி கூட்டி கூட்டி சொல்றோமே. என்ன வார்த்தை இருக்கோ அதை சொல்லுங்க. கூட்டிட்டீங்கன்னு வைங்க, ஒவ்வொன்றா கூட்ட ஆரம்பிச்சிருவீங்க. சிறிய காரியத்தில் கூட வேத வசனத்தின்படி அதை படிக்கவும் சொல்லவும் உச்சரிக்கவும் நீங்கள் கை கொள்ளவும் ஆயத்தப்படுங்கள். கூட்டாதீங்க, குறைக்காதீங்க. கூட்டுனா வாதைகள் கூடும், குறைச்சா எல்லா ஆசீர்வாதமும் போயிடும். என்ன வேதத்தில் இருக்கிறதோ, எழுத்தின்படி என்ன காரியம் அங்கே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும் சொல்லி வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நீதிமொழிகள் பாருங்க. இப்ப நம்ம வாசித்தது புதிய ஏற்பாட்டு வசனங்கள். பழைய ஏற்பாட்டில் இருக்குதா அப்படி? ஏன்னா பழைய ஏற்பாட்டில் ரெண்டே புத்தகங்கள் தானே. ஒன்று நியாயப்பிரமாணம், முதல் ஐந்து புத்தகங்கள். அடுத்தாற் போல தீர்க்க தரிசன நூல், அது யோசுவாவிலிருந்து மல்கியா வர. இங்கே ஏதாவது சொல்லியிருக்கா அப்படி கூட்டல் கழித்தல்? நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆறாம் வசனம் அஞ்சு முதலாகவே வாசிப்போமே. ஐந்தாம் ஆறாம் வசனங்கள். தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், புடமிடப்பட்டவைகள், சுத்திகரிக்கப்பட்டவைகள், பரிசுத்தமானவைகள், பரிசுத்த வேதாகமம் என்று அழைக்கப்படுகிறவைகள். எதுக்கு அதுல பரிசுத்த குலைச்சலை நீங்க உண்டு பண்றீங்க? திரும்ப அந்த வசனம், தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். அடுத்த வசனம், அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, ஒன்றையும் கூட்டாதே, ஒரு வார்த்தையை கூட கூட்டாதே, ஒன்றையும் கூட்டாதே. கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யன், பொய்யனாவா என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே இருக்கிற வண்ணமாக வேதத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிற வண்ணமாக வேதத்தை கற்றுக் கொடுத்து போதித்து வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக முதலாவதாக ரட்சிப்பின் நோக்கம், இரண்டாவதாக இறைவாக்கின் அடிப்படை வேத வசனம் ஆதாரம், வேத வசனத்தின்படி வாழ்க்கை வார்த்தை. மூன்றாவதாக மூன்றாவதாக இடுக்கமான வழி, இடுக்கமான வழி, பாடுகளின் வழி. கர்த்தருடைய வழியோ சுழல் காற்றிலும் புயல் காற்றிலும் இருக்கிறது என்று சொல்லி நாகூம் சொல்கிறான் முதலாம் அதிகாரத்திலே. கர்த்தருடைய வழி அப்பேற்பட்ட வழி, ஆணி பாய்ந்த அடிச்சுவடுகள். அவருடைய பாதங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ஆணிகள் பாய்ந்த அடிச்சுவடுகள். ஒரு பீச்சில் அல்லது உங்க தெருவில் ஆண்டவர் நடந்து போனா அவர் பாதங்கள் பட்ட இடத்துல ஒரு ஓட்டை இருக்கும், ஒரு துவாரம் இருக்கும், ஆணி பாய்ந்த அடிச்சுவடுகள். அந்த அடிச்சுவடுகளை நம்ம பின்பற்றணுமா வேண்டாமா?
அவருடைய அடிச்சோடுகளை பின்பற்ற கடமைப்பட்டவர்கள் ஆணி வாய்ந்த அடிச்சோடுகளிலே நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அப்ப கர்த்தரை பின்பற்றும் பொழுது கர்த்தரை பின்பற்றும் பொழுது பாடுகள், கஷ்டங்கள், சிலுவையின் அனுபவங்கள். ஆமா, சீஷத்துவத்தின் அடிப்படை ரகசியம் என்ன? சிலுவை. ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு, இழுத்து கொண்டல்ல, வலுக்கட்டாயமாக சுமந்து கொண்டல்ல, தரதரவென்று இழுத்து கொண்டல்ல, தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற கடவன். எத்தனை நாள்? அனுதினமும். உலக பிரகாரமான ஊழியக்காரன், உம் பின்ன செழுமையை போதிக்கக்கூடிய ஊழியக்காரன், அவனுக்கு தான் சிலுவை பிடிக்காத. செழுமையை போதிக்கக்கூடிய ஊழியக்காரன் அவன் என்ன சொல்லுகிறான்? Expect your miracle every day. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை எதிர்பார். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? Expect your cross every day. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையிலே சிலுவையை எதிர்பார், பாடுகளின் அனுபவத்தை எதிர்பார் என்று சொல்லி ஆண்டவர் திருவுளம் பெற்றுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுவது ஒன்று, இந்த ஆட்கள் சொல்லுவது ஒன்று, தலைகளாக புரட்டுகிறார்களே, தாங்குவார்களா மக்கள்? அரைகுறையாக வேதத்தை அறிந்திருக்கிறவர்கள் வஞ்சிக்கப்படுவார்களே. மக்களே, வேதத்தை வாசியுங்கள், வேதத்தை தியானியுங்கள். வேதத்திலே மற்றவர்கள் போதிக்கும் பொழுது வேதத்திலே இதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றனவா என்பதை ஆழ்ந்து நீங்கள் உற்று நோக்குங்கள். வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வாழுங்கள். ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். வேதம்னா எனக்கு உயிராச்ச, எனக்கு ஜீவன் தந்த புத்தகம் அல்லவா? வேதம் என்றால் உயிர். அப்பேற்பட்ட எண்ணத்தோடு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். சரி, இடுக்கமான வழி, பாடுகளின் வழி, அதைத்தான் மத்தேயுவிலே நாம் ஏழாம் அதிகாரத்திலே நாம் பார்த்தோம். திரும்ப ஒரு தடவை பார்த்து விடுவோமா? மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர், அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் அப்படின்னா பிரவேசிக்கிறவர்கள் வெகு சிலராக இருக்கக்கூடும். தொடர்ந்து கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நல்ல தீர்க்கதரிசிகள் சிலுவை சுமக்கும் சீஷத்துவத்தை போதிப்பார்கள். கள்ள தீர்க்கதரிசிகள் செழுமையை பற்றி போஷிப்பார்கள். எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி நீங்கள்? சிலுவையா செழுமையா? செழுமைனா சிலுவைக்கு பகைஞர் என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஊழியம் உங்களுக்கு தேவையே இல்லை. ரெண்டு ஊழியங்கள், ஒன்று ஆண்டவருடைய ஊழியம், அடுத்தது அட்டூழியம். ஆண்டவருடைய ஊழியம் சிலுவை, அட்டூழியம் செழுமை.
ஜாக்கிரதையாயிருங்கள். எத்தனை பேர் உங்களை எச்சரித்திருப்பார்கள், நானும் உங்களை எச்சரிக்கிறேன். ஆக மூன்றாவதாக பார்க்கும் பொழுது இடுக்கமான வழி என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பாடுகளின் பாதை, இடுக்கமான வழியை, சிலுவையின் உபதேசத்தை அவ்வப்போது சொல்லி ஜனங்களை உறுதிப்படுத்துகிறவர்கள், திடப்படுத்துகிறவர்கள், திடன் உண்டாக்குகிறவர்கள், போஷிப்பவர்கள், போதிக்கிறவர்கள் நல்ல தீர்க்கதரிசிகள். முதலாவதாக நல்ல தீர்க்க தரிசனத்தின் அடிப்படை ரட்சிப்பின் நோக்கம். இரண்டாவதாக இறைவாக்கின் அடிப்படை. மூன்றாவதாக இடுக்கமான வழி, ஸ்ட்ரைட் கேட். நான்காவதாக இரண்டாம் வருகை. ஆண்டவருடைய இரண்டாம் வருகை தீர்க்க தரிசனங்களிலே அடங்கி இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வருகையை நோக்கி, அவருடைய வருகையை எதிர்பார்த்து வாழத்தக்கதான போதனைகள் தீர்க்க தரிசனங்களிலே காணப்பட வேண்டும். பெரிய தீர்க்க தரிசிகள் தங்களை பெரிய பெரிய வீடுகளை எல்லாம் கட்டுகிறார்கள். ஆமா, இந்த வீட்டுக்கு பட்ஜெட் எவ்வளவு? ஐயா, இது சில கோடிகளாகும் ஐயா. இந்த வீடு கட்டி எப்ப முடியும்? முடிகிறது ஐயா. நான் நினைக்கிறேன் ஐயா, ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிப்போன்னு நினைக்கிறேன். ஏன்னா பல வசதிகள் இதில் செய்ய வேண்டியதா இருக்கு ஐயா. மூணு நாலு வருஷமா? ஆமா, அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இரவு வந்து விட்டால் என்ன செய்வீங்க? திரு திருநி முழிக்காங்க, உங்களை மாதிரி திரு திருநி முழிக்காங்க. நம்முடைய சேமிப்பு, நம்முடைய செலவழிப்பு, நம்முடைய சேமிப்பு சேவிங், நம்முடைய செலவழிப்பு ஸ்பெண்டிங் ஆண்டவருடைய வருகை சார்ந்ததாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வருகை சார்ந்ததாக இருக்க வேண்டும். நம்முடைய சேமிப்போ நம்முடைய செலவழிப்போ கர்த்தருடைய வருகையை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக ஒவ்வொரு தீர்க்கதரிசியின் வாழ்க்கை தரத்தை பாருங்கள். வீடு எப்படி இருக்கு, ஆடை எப்படி இருக்கு, சாப்பாடு எப்படி இருக்கு, அவங்களுடைய உலா எப்படி இருக்கு, அவருடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள், என்ன நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய ஸ்டைல் என்ன, எல்லாத்தையும் பாருங்களேன், கண்டுபிடித்து விடுவீர்கள். அவர்களிடத்திலே சிலுவை காணப்படுகிறதா, செழுமை காணப்படுகிறதா என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சேமிப்பும் செலவழிப்பும் ஆண்டவருடைய வருகை சார்ந்ததாக இருக்க வேண்டும். ஒருவர் இப்படி சொன்னாரே, ஒரு பாமாலை பாடகர் இப்படி சொன்னார், ஆங்கிலத்தில் சொன்னார், ready for the last moment by being ready every moment. ஒவ்வொரு வேளையும் ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தமாக இருக்கத்தக்கதாக நீ இந்த உலகத்திலே ஆயத்தமாக ஜீவி. கடைசி வேளைக்கு ஆயத்தமாக இருக்கத்தக்கதாக ஒவ்வொரு வேளையும் நீ ஆயத்தமாக இரு என்று சொல்லி அவர் பாடல் பாடினாரே. கடைசி வேளை அது என்னது? ஆண்டவருடைய வருகையா, நம்முடைய மரணமா? ரெண்டுல ஒண்ணு. கடைசி வேளை தானே. கடைசி வேளைக்கு நாம் ஆயத்தமாக இருக்கத்தக்கதாக ஒவ்வொரு வேளையும் ஆண்டவருக்கு ஆயத்தப்பட்டு வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதோ சீக்கிரமாய் வருகிறேன்னு ஆண்டவர் சொன்னார். சரியான மொழிபெயர்ப்பு, I come அல்ல, I am coming, I keep coming, coming is already commenced. ஆண்டவருடைய வருகை ஆரம்பமாகிவிட்டது. இதோ சீக்கிரமாக வந்து கொண்டிருக்கிறேன். சீக்கிரம்னா கிரேக்க மொழியில என்ன வார்த்தை தெரியுமா? ஏறக்குறைய உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை தான், டாக்ஸியாஸ் என்ற வார்த்தை. அந்த டாக்ஸியாஸ் என்ற வார்த்தையிலிருந்து வந்த ஆங்கில வார்த்தை டாக்ஸி. தமிழில் நம்ம அப்படியே சொல்கிறோம், டாக்ஸின்னு சொல்கிறோம். சாதாரணமாக சைக்கிளில் போகலாம், அல்லது பைக்கில் போகலாம், அல்லது நம்ம ஆட்டோவில் போகலாம். சீக்கிரமாக போகணும், ஆஸ்பத்திரிக்கு போகணும், அந்த ஆப்ரேஷன் டைம் கிட்ட நெருங்க போகுது, சீக்கிரம் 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 டாக்ஸி அப்படின்னு கூப்பிடுவீங்க. டாக்ஸின்னா என்ன அர்த்தம்? சீக்கிரம்னு அர்த்தம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாக வாழ வேண்டியது, ஆயத்தமாக இந்த உலகத்திலே போதிக்க வேண்டியது நம்முடைய உண்மையான தீர்க்கதரிசிகளுடைய கடமையாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. மெய்யான தீர்க்க தரிசனத்தின் உண்மைகளை, அம்சங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி கொடுத்தீர். அதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. ரட்சிப்பின் நோக்கம், இறைவாக்கின் அடிப்படை, இடுக்கமான வழி, இரண்டாம் வருகை, இவற்றையெல்லாம் நாங்கள் மனதில் வைத்து வாழவும் மற்றவர்களை வழி நடத்தவும் ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.